இன்னைக்கு ஒரு அற்புதமான அகவல் பார்க்க போறோம். என்ன அகவல் அப்படின்னா கபிலர் அகவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுல என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே வந்து வாழ்க்கையோட நோக்கம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க காலகட்டத்துல இதாண்டா வாழ்க்கை, இப்படி தாண்டா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுதான் இந்த நூலோட சிறப்பு. ஸோ நம்ம பார்ப்போம். கபிலர் அகவல் எப்படி தொடங்குதுன்னா, ஆற்றலுடையீர் ஆய்ந்து கூறுவீர், ஆற்றலுடையீர் ஆய்ந்து கூறுவீர். ஸோ நம்ம வந்து எப்பவுமே வந்து ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நம்ம கிட்ட ஆற்றல் இருக்கணும். ஆற்றல் இருந்தாதான் நம்மளால ஆய்ந்து நம்மளால கூற முடியும். இப்ப இந்த வரி எப்படி வருதுன்னு பார்ப்போம். நான்முகன் படைத்த நானா வகை உலகில் ஆன்ற சிறப்பின் அரும்பொருள் கூறுங்கால். நான்முகன் படைத்த நானா வகை உலகில் ஆன்ற சிறப்பின் அரும்பொருள் கூறுங்கால். ஆண் முதிதோ பெண் முதிதோ அன்று அலி முதிதோ நாள்தான் முதிதோ கோல்தான் முதிதோ நல்வினை முதிதோ தீவினை முதிதோ. ஸோ எது வந்து முன்னாடி வந்துச்சு அப்படின்றத வந்து இந்த இதுல சொல்றாரு. ஸோ இந்த உலகத்துல ஒரு சிறப்பான விஷயத்தை எது எது சிறப்பு அப்படின்றத பாத்தீங்கன்னா எது முன்னாடி வந்துச்சு அப்படின்னு ஒரு நமக்கு இது பண்றாரு. ஆண் வந்தாங்களா, பெண்ணா, இல்ல அலியா, நாள் இல்ல கோல், எது சிறப்பு? ஆண் சிறப்பா, பெண் சிறப்பா, அலி சிறப்பா, நாள் சிறப்பா, இல்ல கோல் தான் சிறப்பா, நல்வினை சிறப்பா, இல்ல தீவினை சிறப்பா அப்படின்றதுதான். அடுத்தது பாத்தீங்கன்னா செல்வம் சிறப்போ கல்வி சிறப்போ, தொல்லைமா ஞாலம் தோற்றமோ படைப்போ. ஞாலம் வந்து நம்ம தோற்றுவிக்கப்பட்டதா இல்ல படைக்கப்பட்டதா அப்படின்றத சொல்றாரு. செல்வம் சிறப்பா இல்ல கல்வி சிறப்பா? யார் ஆன்சர் பண்ண முடியும்? ஒண்ணும் சொல்ல முடியும். எல்லா சிறப்பும் இயற்கையோ செயற்கையோ, காலத்தால் சாவரோ பொய் சாவு சாவரோ. ஸோ சில பேர் காலம் வந்து செத்து போவான், இல்ல வந்து சில பேர் நடுவுலயே வந்து செத்து போகலாம். நஞ்சுரு தீவினை துஞ்சுமோ துஞ்சாதோ. அந்த தீவினை வந்து தீருமா தீராதா? துஞ்சும் போதாந்த பஞ்சேந்திரியம் என் செய்ய நிற்குமோ? துஞ்சும் போதாந்த பஞ்சேந்திரியம் என் செய்ய நிற்குமோ? எவ்விடத்தேகுமோ ஆற்றல் உடையீர் அருந்தவம் புரிந்தால் வேற்றுடம்பாகுமோ தமதுடம்பாகுமோ. ஸோ ஆற்றல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அருந்தவம் நம்ம புரிஞ்சா நமக்கு உடம்பு ஏதாவது வேற ஏதாச்சும் உடம்பு மாறிடுமா இல்ல வந்து அப்படின்னு கேட்கிறாரு. உண்டியை உண்குவ துடலோ உயிரோ. நம்ம சாப்பிட்றோம், சாப்பாடு சாப்பாடு யாரு ஏத்துக்கிறா? உடம்புக்கா உயிருக்கா? கண்டின்புறுவது கண்ணோ கருத்தோ. நம்ம ஒரு விஷயத்த பாக்குறோம், பார்த்தோம்னா இன்புறது நம்ம கண்ணா இல்ல அந்த கண்ணு நம்ம உள்ளத்துக்குள்ள உள்ள கருத்தா? உலகத்தீரே உரைப்பது கேட்க, உலகத்தீரே உலகத்தீரே நாக்கடிப்பாக வாய்ப்பறை அறைந்து சாற்றக்கேன்மீன் சாற்றக்கேன்மீன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயமே வருது. மாந்தர் வயது மனிதர்க்கு வயது நூறல்லதில்லை.
மனுஷனுக்கு நூறு வயசு இருக்காங்கன்னு வச்சுக்கேன், நூறுன்னு கணக்கு வச்சுக்காதீங்க. ஐம்பது இரவில் அகலும் துயலினால், ஐம்பது இரவில் அகலும் துயல், பாதி நேரம் தூக்கத்திலே, தூக்கத்தில் பாதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு பாட்டுல. அந்த பாட்டுல வந்து தூக்கத்தில் பாதி வயசு போயிடும். நூறு வயசுல பாதி வயசு. ஒட்டிய இளமையால் ஓரைந்து நிலை நீங்கும். ஒட்டிய இளமையால் அப்படின்னா, ஒட்டிய இளமைனா ஒரு அஞ்சு வயசு, ஃபர்ஸ்ட் அஞ்சு வயசு வந்து நம்ம இன்னொருத்தர் தயவுல தான் வந்து ஒட்டி தான் வாழணும். நம்ம பிறந்தது வந்து ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் யாரோ நம்ம நம்மளை ஒட்டி அப்படியே இருக்க கட்டி வச்சுக்கிட்டு இடுப்புல வச்சுக்கிட்டு அந்த மாதிரி கை பிடிச்சிக்கிட்டு ஒட்டிய இளமையால் ஓரைந்து நீங்கும். ஆக்கை இளமையில் ஐ மூன்று நீங்கும். அதுல ஒரு பதினஞ்சு வயசு ஆக்கை, நம்ம ஒரு அஞ்சுக்கு அப்புறம் வந்து அஞ்சுல இருந்து ஒரு இருபது வயசு வரைக்கும் வச்சுங்களேன். ஸோ நமக்கு ஆக்கை வந்து நமக்கு ஒரு இளமை பருவம் வருது. அதுல ஒரு பதினஞ்சு வயசு வந்து நமக்கு அந்த இளமையோட இதுல நீங்கும் அப்படின்றாங்க. ஸோ ஒட்டிய இளமையால் ஓரைந்து நீங்கும், ஆக்கை இளமையில் ஐமூன்று நீங்கும். எழுவது போக நீக்கி இருப்பன முப்பதே. இப்ப நம்ம நூறுல நூறுல வந்து பதினஞ்சு கூட்டல் அஞ்சு கூட்டல் ஐம்பது எழுபது போயிடுச்சு. அப்ப முப்பது தான் இருக்கு. அதுல என்னென்ன அந்த முப்பதுலையும் பாத்தீங்கன்னா இன்பம் துன்பம் நிலையாமை அவற்றுள் இன்புறு நாளும் சிலவே. முப்பது வயசு இருக்குல்ல, அதுல நம்ம வந்து நம்ம சந்தோஷமா இருந்த நாள் பாத்தீங்கன்னா இன்புறு நாளும் சிலவே, அதா அன்று துன்புறு நாளும் சிலவே. அப்ப இன்பம் தான் வந்து துன்பம் படுற நாளும் கொஞ்சம் தான். ஆதலால் பெருக்கார் ஒத்தது செல்வம், பெருக்கார் இடிகரை ஒத்தது இளமை. ஸோ செல்வம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு நினைச்சா அது அதெல்லாம் அதிகம்லாம் கிடையாது, கம்மி தான். ஸோ பெருக்கார் இடிகரை ஒத்தது இளமை, இளமையும் கொஞ்சம் காலம் தான். இடிகரை வாழ்மரம் ஒத்தது வாழ்நாள், அதுவும் வந்து வாழ்நாளும் கொஞ்சம் தான். ஆதலால் நம்ம நாளை எனாது நல்லது செய்க. இங்கதான் வந்து சூப்பரா ஒரு விஷயம் சொல்றாங்க. நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்குமே நினைக்காதீங்க, இன்னைக்கே நல்லது செய்யுங்க. நாளை எனாது நல்லது செய்க, ஒன்றே செய்யவும் வேண்டியும் அவ்வொன்றும் நன்றே செய்யவும் வேண்டும். ஒன்றை செய்யுங்க, அந்த ஒண்ணும் வந்து நல்லதே செய்யுங்க. அந்நன்றும் இன்றே செய்ய வேண்டும், இன்னைக்கே செய்யுங்க. அவ்வின்றும் இன்னே செய்யவும் வேண்டும். அவ்வின்னும் நாளை நாளை என்பீராகில், நாளைக்குன்னு சொன்னீங்கன்னா நம்முடைய முறையினால் ஆவதும் அறியீர், நமனுடைய முறையினால் ஆவதும் அறியீர். நாளைக்குன்றது நம்ம நாளா இருக்குமா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா இருக்கு, நல்ல நம்ம நாளாவும் இருக்கலாம், அது தெரியாது நமக்கு. இல்ல யமனோட நாளாவும் இருக்கலாம். யமன் வந்து கரெக்டா நம்ம ரெடியா வெயிட் பண்ணுவான். கூற்றுவன் செய்கை குறித்து கேட்பீர், எப்போதாயினும் கூற்றுவன் வருவார். கூற்றுவன்னா அந்த யமன் வந்து எப்ப வேணா வந்து ரெடியா வந்து தம்பி வரியா அப்படின்னு கூப்பிடுவானா, வரியா அப்படின்னு கேட்பானா. அப்ப அப்போது அந்த கூற்றுவன் தன்னை போற்றவும் போகான். ஐயா நீ வல்லல்லையா, நீ வந்து என்னை விட்டுறியா அப்படின்னா அவனை போற்றினாலும் போகான். பொருளோடும் போகான், காசு இருந்தாலும் போக மாட்டான். சாற்றவும் போகான், நம்ம அவனை சா சாற்ற பண்ணாலும் வந்து அவன் போக மாட்டான். தமரோடும் போகான். ஸோ the வேற யாராச்சும் போங்க அப்படின்னா கூட போக மாட்டான். நல்லார் என்னான், நம்ம நல்லவங்களான்னு பார்க்க மாட்டான். நல்குற வரியான், நம்மளோட வறுமை என்ன எதுவுமே. பொல்லார் என்னான் செல்வர் என்று எண்ணுவான். வறுமையா இருக்குமா, செல்வமா இருக்கு, செல்வரா இருக்குமா, நல்லவனா இருக்குமா, பொல்லாரா இருக்குமா, எதுவுமே பார்க்க மாட்டான். தரியான் ஒரு கணம் தருகணலாளன், அவன் வந்து ஒரு நிமிஷம் கூட வந்து நம்ம வெயிட் பண்ண மாட்டான்.
உயிர் கொடு போவான். நம்ம உயிரை கொடுத்தா அவன் போயிடுவான், உடல் கொடு போகான். அதுக்கு பதிலா உடலை கொடுத்தா போக மாட்டான். இறந்தவருக்கு ஏனோ அழுவீர். சோ செத்துறாங்க, ஏன் அழுவுறீங்க? ஏது கழுவீர் ஏழை மாந்தர்கள் அப்படின்னா, உயிரினை இழந்ததோ உடலினை இழந்த, உயிர் போனனால அழுவுறீங்களா, உடல் போனனால அழுவுறீங்களா? உயிரிழந்த என்று ஓதுவீர் ஆகில் உயிரினை அன்றும் காணீர் என்று. உயிர் போச்சு நீங்க அழுந்தீங்கன்னா உயிரை வந்து அன்னைக்கும் பார்க்கல இன்னைக்கும் பார்க்கல. உடலினை அன்றும் கண்டீர் இன்றும் கண்டீர். உடலுக்காக அழுகினா உடல் அன்னைக்கும் பாத்தீங்க இன்னைக்கும் இருக்கு, அவங்க முன்னாடி தான் படுத்துட்டு இருக்குல்ல. உயிரினை இழந்த உடலது தன்னை களவு கொண்ட கல்வனை போல காலும் மார்த்து கையும் மார்த்து கூரை கலைந்து கோவண கொழுவி கோணத்தை இது பண்ணி ஈமத்தீயை எரியில் முட்டி பொடிபட சுட்டு புனலிடை மூழ்கி போய் தமரோடும் புந்திதை தழுவது சலமெனப்படுமோ சதுரெனப்படுமோ? இறந்தவர் தம் கை ஏந்தி உண்பரோ பார்ப்பன மாந்தீர் பகர்வது கேமேன். இறந்தவரையுமே இல்லிடை இருத்தி பாவனை மந்திரம் பலபட உரைத்தே உமக்கவர் புத்தினர் ஊட்டின போதில் அடுபசி யார் குலை தாங்கவர் மீண்டு கையேந்தி நிற்பது கண்டார் புகழீர். அருந்திய உண்டியால் ஆர்பசி கழிந்தது நானிலம் அறியா நால்வகை சாதி ஒட்டியர் மிலேச்சர் ஊனர் சிங்களர் இட்டிடை சோனகர் யவனர் சீனத்தார் பற்பலர் நாட்டினும் பார்ப்பனர் இலையால் முற்படைத்த தனில் ராகிய முறைமை மேல். ஸோ இது இந்த இதுல பாத்தீங்கன்னா நம்ம முக்கியமா வந்து நமக்கு என்ன சொல்றாங்க, நம்ம ஒன்னே செய்யணும், ஒன்றே செய் நன்றே செய் இன்றே செய் இன்னே செய். அதுதான் வந்து இந்த பாட்டோட கருத்து. எப்ப வேணா இது வேணா மாறிடலாம், ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நீங்க செய்ய வேண்டியது நல்லது செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அகவல்ல கபிலர் அகவல்ல சொல்றாங்க. எனவே அன்புக்குரிய மாணவர்களே, நம்ம வாழ்க்கையோட நோக்கமே ஒன்ன செய்யணும், அந்த ஒன்னையும் இன்னைக்கே செய்யணும், அந்த இன்னைக்கும் வந்து அந்த ஒன்னை செய்யணும், ஒன்னு நல்லதே செய்யணும், நல்லது வந்து இன்னைக்கே செய்யணும், ஒன்றே செய் இன்றே செய் நன்றே செய் இன்னே செய் அப்படின்றதுதான். ஒண்ணு செய்யணும், நல்லது செய்யணும், இன்னைக்கே செய்யணும், இப்பவே செய்யணும் அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கணும். அதுதான் வாழ்க்கையோட லட்சியம், மிகப்பெரிய லட்சியம். நம்ம அப்படி வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கையில எதையும் இழக்க போறதில்ல. நம்ம வாழ்றது வந்து நூறு வருஷம்லாம் கிடையாது. நூறு வருஷத்துல எழுபது வருஷத்தை வந்து அப்படி கழிச்சுறாரு, முப்பது வருஷம் இன்பம் துன்பம் ஆஹ் எல்லாமே கலந்து தான் வரும். ஸோ அதை நம்ம வந்து நம்ம சீரும் சிறப்புமா வாழ்வோம். அப்படி வாழ்றதுனால நம்ம வாழ்க்கை வந்து வாழும்போது வாழ்க்கையில நல்ல சிந்தனைகளை வளர்த்துப்போம், எல்லாருக்கும் நல்லது பண்ணுவோம், வாழ்க்கையில சிறப்பிப்போம். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.